காளாப்பூரில் அதிமுகவினர் துண்டு பிரசுரங்கள் வழங்கி பிரச்சாரம். முன்னாள் எம்எல்ஏ, மாவட்ட ஜெ பேரவை செயலாளர் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே காளாப்பூரில் அதிமுக ஆட்சியில் நடைபெற்ற சாதனைகள் குறித்து துண்டு பிரசுரம் வழங்கி பிரச்சாரம் மேற்கொண்டனர். காலாப்பூர் கடைவீதியில் மாவட்ட ஜெ பேரவை சார்பில் ஒன்று கூடிய அதிமுகவினர் இப்பிரச்சாரத்தை மேற்கொண்டனர். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாநில எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளருமான கே. கே. உமாதேவன் இப்பிரச்சாரத்திற்கு தலைமை வகித்தார். ஜெ பேரவை மாவட்ட செயலாளர் இளங்கோவன் முன்னிலை வகித்தார். ஒன்றிய செயலாளர் திருவாசகம் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்தார். கடந்த கால அதிமுக ஆட்சியில் வழங்கப்பட்ட நலத்திட்டங்கள் குறித்தும் தற்போது நடைபெறும் திமுக ஆட்சியின் நடவடிக்கைகளையும் துண்டு பிரசுரமாக பொதுமக்கள், இளைஞர்கள், வியாபாரிகள், மாணவர்களை கடைவீதிகளில் சந்தித்து வழங்கினர். மேலும் பேருந்துகள் மற்றும் இருசக்கர வாகனங்களில் பயணம் செய்தவர்களிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கி பிரச்சாரம் செய்தனர். முன்னாள் சிங்கம்புணரி ஒன்றிய குழு தலைவர் திவ்யா பிரபு, மாவட்ட இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் பிரபு, மாவட்ட அம்மா பேரவை துணைச் செயலாளர் சசிகுமார், ஒன்றிய ஜே பேரவை செயலாளர் சேவக பெருமாள், நகர செயலாளர் வாசு, மாவட்ட ஜே பேரவை துணைத் தலைவர் பொறியாளர் கண்ணன், மாவட்ட இலக்கிய அணி துணைச் செயலாளர் ராஜேந்திரன், மாவட்ட விவசாய பிரிவு துணைத் தலைவர் சதீஷ்குமார், மாவட்ட இளைஞர் பாசறை துணைச் செயலாளர் ஸ்டாலின், மாவட்ட வர்த்தக அணி துணைச் செயலாளர் சுவேந்திரன், ஒன்றிய இலக்கிய அணி செயலாளர் பழனிசாமி, ஒன்றிய மகளிரணி செயலாளர் தவச்செல்வி, ஒன்றிய துணைச் செயலாளர் கருப்பையா, ஒன்றிய இணைச் செயலாளர் முருகேஸ்வரி, ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற செயலாளர் நல்லையா, ஒன்றிய சிறுபான்மை பிரிவு செயலாளர் ஹபிபுல்லா, மாவட்ட பிரதிநிதிகள் பீமன், நேருதாசன், நகர துணைச் செயலாளர் குணசேகரன், IT wing செயலாளர் கோட்டை தினேஷ், காலாப்பூர் கிளை செயலாளர்கள் சுகுமார், சேவக பெருமாள், ஆனந்தன், ராமசாமி, பிரபாகரன், பிரபு, சந்திரபோஸ் மற்றும் லட்சுமணன் உட்பட நூற்றுக்கணக்கான மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.